எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மிளகா நம்ம நட்டுருந்தோம் இல்லையா, அதனுடைய கடைசி அறுவடைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது எத்தனையோ தடவை காயெல்லாம் வச்சுருக்குங்க, வச்சு பழுத்து அப்பயும் பூ பூத்து திரும்பியும் வச்சுக்கிட்டே இருக்குதுங்க. ரொட்டேஷனாக அன்லிமிட்டடாக வச்சுக்கிட்டே தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மிளகாய், காய்ந்த மிளகாய்கள். இங்கே பாருங்க, சேட்டை பண்ணுறான் ஒருத்தன், தாங்க முடியல அவன் சேட்டை, என் காலை பிடிச்சி கடிக்கிறாங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே மிளகா தான். இதெல்லாம் இப்போ நம்ம பறிக்கணும், அதுக்கு தான் வந்தோம். சரி, பறிக்கிறதுக்கு முன்னாடி இதில் பூவும் இருக்குதுங்க, பார்த்தீங்களா, தெரியுதா? பூவும் வச்சிட்டு இருக்கு திரும்பியும் காய்க்கிறதுக்கு. நம்ம இதை பறிச்சுட்டு விட்டோம்னா திரும்பியும் பூ வைக்கும், பூ வச்சு திரும்பியும் மிளகா வைக்குங்க. ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு கன்று தான் நட்டேன். சிலதெல்லாம் சாஞ்சி போச்சு, சிலதெல்லாம் காஞ்சி போச்சு. பாருங்க, இங்கெல்லாம் லைனாக நட்டுருந்தாங்க. இங்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு கன்று வீந்துச்சு. இந்த மாடுங்க பண்ணுற அட்டகாசத்தில் எல்லாம் புடுங்கி தின்னுடுது. இந்த இவனும் பிடுங்கி தின்னுடுறான். அப்படியே வை இருக்கிறதுல மட்டும் நல்லபடியாக வைக்கிதுங்க. பக்கத்தில் இது ரோஸ் கன்று ஓட்ட ஓட்டே ஆகுது. ஏன்னா அதுக்கு மருத்துவம் இருந்தால் சொல்லுங்கள், மருத்துவம் ட்ரை பண்ணலாம். எல்லாம் சாஞ்சிக்கிச்சிங்க காற்றுல. நீங்களும் மிளகா செடிலாம் வச்சுருக்கீங்களா? எத்தனை வச்சிங்க? எவ்வளோ தூரம் உங்களுக்கு மிளகா வச்சிச்சு நல்லா சொல்லுங்கள். அந்த பூ இதெல்லாம் பூ வைக்கிது பாருங்க, தெரியுதா? ஆனால் செடி சாய்ச்சிச்சிங்க அந்த மாடு. அப்படியே நம்ம தூக்கி விடுவோமா? தூக்கி வேர்க்கிட்ட லைட்டாக மண்ணு தள்ளி மெரிச்சு விட்டா கொஞ்சம் நிற்குன்னு நினைக்கிறேங்க. ம், கொஞ்சம் நிற்கிது. அந்தல் பண்ணி வச்சாச்சு. சரிங்க, அப்படியே பார்க்கலாம். பார்த்துட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ மிளகாய் வச்சிருக்கு.
இன்னும் காயெல்லாம் கூட இருக்குதுங்க. தெரியுதா? பூக்கள் வைத்து கொண்டிருக்கிறது. இன்னும் இல்லை, கடைசி வரைக்குமே இருக்குது. அதனால் நீங்களும் சும்மா இருக்கும்போது ஒரு நாலஞ்சு மிளகா செடியை உங்கள் கொல்லிலேயோ இல்லை உங்கள் வீட்டு சுற்றியோ கொஞ்சம் இதை பாருங்க. இடை இடைவெளி எவ்வளோ எவ்வளோ தூரத்தில் நட்டுருக்குறோம் பாருங்க. இந்த மாதிரி கேப் போட்டு நட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. பார்த்தீங்களா? வரிசையாக அப்படியே ஒரு வரப்புள்ள நட்டத்தான் நிறைய காய்கள் வச்சுச்சு, நிறைய பெனிஃபிட் தருது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தான் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.